Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நிறைய newarrivals பார்க்கலாம், ஒரு சில ரீஸ்டாக் அப்டேட்டும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபஸ்ட் வந்து இந்த 1 கிராம் ஃபார்மிங் முகப்பு செயின் ஸ்டாக் வந்துச்சு. இது ஆக்சுவலி முகப்பு செயின் மட்டும் தான், தாலி கோர்க்க முடியாது. ஸோ டபுள் சைட் முகப்பு chain, 1 gram gold forming, 699 rupees plus shipping. Restock வந்துருச்சு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? 699 ரூபாய் plus shipping cost. 24 inches only முகப்பு செயின் மட்டும்தான். டபுள் சைடில் வரும், எந்த சைடில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 699 rupees plus shipping cost. நிறைய பேர் இப்படி பார்த்துட்டு தலைகீழாக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலி இது வந்து தாலி கோர்க்கிற மாடல் கிடையாது. ஓகேவா? ஸோ இப்படி தான் நீங்கள் வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி வியர் பண்ணும்போது உங்களுக்கு ரைட் சைடில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேவா? 699 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணுங்கள். 9884315334. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஜிமிக்கி ஸ்டாக் வந்திருக்கு. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? மீடியம் சைஸில் இருக்குது. 350 plus shipping. 1 gram gold model, 350 rupees plus shipping. Already நான் ரீல்ஸில் கூட போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நல்ல ஃபாஸ்ட் மூவிங் ஜிமிக்கி இது, ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 350 rupees plus shipping cost. So next வந்து இந்த ஐம்பொன் காப்பு, அட்ஜஸ்டபிள் டைப் தான், ஜென்ஸ் காப்பு இது. ஸோ முருகன் சிம்பிள் வச்ச ஒரு காப்பு, 499 rupees plus shipping. நேற்று இன்ஸ்டாவில் போட்டிருந்தேன். இது வந்து பியூர் ஐம்பொன், ஒரு மாதிரி செம்பு கலரில் தான் இருக்கும். யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு கோல்டு கலரில் வரும். ஓகேவா? 499 rupees plus shipping. So ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 499 rupees plus shipping. So ஒரு சைடு வேல், ஒரு சைடு வந்து மயில் வச்ச ஒரு சூப்பரான டிசைன், நல்ல ஃபாஸ்ட் மூவிங் காப்பு இது. 499 rupees plus shipping cost. So next வந்து ஒரு சூப்பரான ஜிம்கி இது, 399 rupees plus shipping. இந்த பேட்டர்னில் ஸ்டட்டு கூட வந்துருச்சு. அந்த 199 rupees stud இருக்குல்ல, அதுவுமே ஸ்டாக் வந்துருச்சு. ஸோ அதுவுமே இந்த வீடியோ நான் ஷோ பண்ணேன். இதில் கலர் காம்பினேஷன் இருக்குது. இது வந்து மல்டி கலர், இதில் ரூபி ஒயிட் கூட இருக்குது. இதோட ரேட் வந்து 399 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. பேக் சைடு வந்து திருகாணி டைப்பில் இருக்கும். ஸோ அதில் இன்னொரு கலர் காம்பினேஷன் ரூபி ஒயிட்டு, இதுவுமே 399 rupees plus ஷிப்பிங்னா. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு போகிற மாதிரியான ஒரு ஜிமிக்கி தான். 399 rupees plus shipping. So next வந்து வெறும் லோட்டஸ் ஸ்டட்டு மட்டும் 199 rupees கொடுத்துருந்தாலும் அந்த ஸ்டட்டு மட்டும் இது 199 ரூபாய் plus shipping cost. 199 rupees plus shipping. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங். ஆல்ரெடி நான் ரீல்ஸ் போட்டிருந்தேன், நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ வேணுங்கிறவங்க பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? 199 rupees plus shipping cost. So next வந்து short chain, 399 rupees short chain ரெகுலராக நம்ம பார்ப்போம்ல, அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரி, கோல்டனில் பார்த்துருப்போம், அதுலேயே பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரி கோல்டனும் இருக்குது. ஸோ அதில் பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரி நியூ மாடல் இது. கோல்டன் நிறைய டைம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் வச்சது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் ஷோ பண்ணுறேன். 399 rupees plus shipping. 3 லேயரில் வரும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். டீட்டெயில்டு வீடியோ வந்து இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ரேட் வந்து 399 rupees plus shipping. So ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள், அப்போ தான் அவைலபிலிட்டி செக் பண்ண முடியும்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த செயின். ஸோ நல்ல ஃபாஸ்ட் மூவிங் செயின் இது. 24 இன்ச்சஸ், ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் ஸ்டாக் வந்திருக்கு. 599 rupees plus shipping. தாலிக்குடி பேட்டர்னில் இருக்கலாம் அந்த செயின். 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 24 இன்ச்சஸ். 30 இன்ச்சஸ்னால் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். இது வந்து 24 இன்ச்சஸ், 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இது யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு இலகிரும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும். 599 rupees plus shipping cost, 24 inches. So next வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின், 699 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். சிம்பிளாக வேணும் ஒரு டாலர் செயின் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 699 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 699 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு சூப்பரான சிம்பிளான டாலர், கோல்டு லுக்கில் இருக்க ஒரு சூப்பரான டாலர், 699 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த் வந்து 24 இன்ச்சஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மேட்டில் இந்த மாதிரி முத்து மாலை. இது வந்து ஒரு 20 இன்ச்சஸ் அந்த மாதிரி வரும். வித் இயரிங்கோடு வரும். இது வந்து உங்களுக்கு 599 rupees plus shipping cost. Earring வந்து புஷ் டைப்பில் வரும். 599 rupees plus shipping. ஒரு லாக்கெட் வரும். அதுக்கு வந்து இந்த மாதிரி முத்து மாலை வரும். இது ரிமூவபிள் டைப் தான், ஓகேவா? 20 இன்ச்சஸில் வரும், ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 599 rupees plus shipping. So ரொம்பவே சூப்பராக இருக்கும். 20 இன்ச்சஸில் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான கெம்பு ஜிமிக்கி. இது ஓரளவு ஹெவியாக தான் இருக்கும். 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரியல் கெம்பில் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஹேங்கிங் டைப்பில் வரும். கீழே ஃபுல்லாகவே முத்து வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? 650 ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே நான் ஆல்ரெடி ரீல்ஸில் ஷேர் பண்ணிட்டேன் உங்களுக்கு. இன்றைக்கி செக் பண்ணி பாருங்கள். ஸோ 650 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். Ready ஸ்டாக்கில் இது அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இண்டிவிஜுவல்ஸ் போய் செக் பண்ணி பாருங்கள். 650 plus shipping cost. So next வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ், மேங்கோ பேட்டர்னில் உங்களுக்கு சூப்பராக ஸ்டோன் வச்ச மாதிரியான ஒரு நெக்லஸ் இது. 650 rupees plus shipping cost இதோட ரேட். இதுக்கு வந்து பேக் சைடில் த்ரெட்டு தான் வரும். செயின் வேணால் எக்ஸ்ட்ரா 50 ருபீஸ் வரும், ஓகேவா? 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இயரிங் பேக் சைடு வந்து புஷ் டைப் தான் வரும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ் செட்டு வித் இயரிங்கோட வருது. இயரிங் வந்து ஒரு சூப்பரான பிக் சைஸ் ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட் வந்து 980 ரூபா plus shipping. Premium quality matte, 980 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இயரிங் வந்து பேக் சைடில் புஷ் டைப்பில் வருது, ஓகேவா? சூப்பராக கீழே முத்து வச்ச ஒரு ட்ராப்ஸ் கொடுத்துருப்பாங்க. புஷ் டைப்பில் வரும். நல்ல பிக் சைஸ் ஜிமிக்கி தான், ஓகேவா? ஸோ இந்த ஜிமிக்கி ப்ளஸ் இந்த நெக்லஸ் செட்டு 980 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 980 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி ஜிமிக்கி இது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது இப்போது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நவரத்ன செட்டு. அதில் வந்து வித் இயரிங்கோட கீழே வந்து முத்து வச்ச மாதிரியான ஒரு நெக்லஸ் செட்டு வித் இயரிங்கோட வரும், ஓகே? இயரிங் வந்து ஸ்க்ரூ டைப்பில் வரும். இது வந்து 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஒரு சூப்பரான premium quality, 750 rupees plus shipping. So அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பேக் சைடில் வந்து ஸ்க்ரூ டைப்பில் வருது திருகாணி. கீழே வந்து முத்து மாலை வருது. ரெகுலர் ட்ராப்ஸ் இல்லாமல் அந்த முத்து மாலைக்கு வரும்ல, அந்த மாதிரி முத்து ட்ராப்ஸ் கொடுத்துருப்பாங்க. 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்.
ஸோ ஃபைனலாக வந்து இந்த ஃபோர் லைன் மாடல், நேற்று நான் வந்து உங்களுக்கு ரீல்ஸில் போட்டேன் அந்த ஃபோர் லைன்ஸ் மாடல் இது. 399 rupees plus shipping. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வியர் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருந்துச்சு. நல்ல கிராண்ட் ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பிக் சைஸ் ஜிமிக்கி போட்டால் தான் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். 399 rupees plus shipping. Maatal மட்டும் ஜிமிக்கியோட சேர்த்து நம்ம 1200க்கு போட்டிருப்போம். எஸ்டர்டே ரீல்ஸ் போய் செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஓரளவு நியூ அரைவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷோ பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ எப்பவுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்ச கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? So thank you friends, thanks for watching, keep supporting, thank you so much.